சண்டே ஆஃபர் போட்டிருந்தோம் அபிகாஸில். பாருங்கள், இந்த மாருதி ஆல்டோ தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா வீடியோ பண்ணியிருந்தோம் சார். பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து வந்து காலையில் டெலிவரி எடுக்கிறார் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட் வண்டி தான் கேட்குறீங்க. சண்டே ஆனால் இந்த வண்டி இருந்தது லோ பட்ஜெட் ஒரு வண்டி கொடுத்துட்டோம். வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் வீடியோ பண்ணியிருந்தோம் சார். அண்ணனுக்காக ஒரு எண்பத்தாறாயிரம் பண்ணி கொடுத்துருக்கணும் சார். தமிழ்நாடு மார்க்கெட்லேயே ஆல்டோ வண்டி எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு வெறும் எண்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ வண்டி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட எஃப்சி கரண்ட்டோட அபிகார்ஸில் கொடுத்துருக்குறோங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. அண்ணன் இப்போ டெலிவரி எடுக்கிறாரு. அண்ணா தாங்கண்ணா, நான் உங்கள் சஜஷன் வேணும் சொல்லுங்கள். பேசுங்க, அல்பனா அப்படியே அப்படி கேமரா பார்த்து பேசுங்க
கார் தொண்ணூத்தெட்டாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. வந்து காரை செக் பண்ணிட்டு இன்றைக்கி லோ பட்ஜெட் ஆஃபர் போட்டிருக்கிறதுனால எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. பரவாயில்லைங்க, நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
சார். அதே மாதிரி நம்ம வண்டி கொடுத்தோமா எல்லா பேப்பரும் கரண்ட்டில் தான் கொடுப்போம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நிறைய கஸ்டமர் வரீங்க காலையில் நேரில் வந்துருங்க சார். ஏன்னா அட்வான்ஸ் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நேரில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து திருப்தியாக ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மி பண்ணி எடுத்து வரோம், எடுத்துகிட்டு போங்க. இதே மாதிரி இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பதினாறு மாடல் இண்டிகா எல்லாமே வருது. ஒன் பை ஒன்னாக இன்றைக்கி சண்டே ஆஃபர் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.